கிருஷ்ணரும் சத்யபாமாவும் நரகாசுருடன் போர் செய்வதற்காக போன அந்த ஒரு கதையை நாம் சென்ற பகுதியில் பார்த்தோம். அந்த சமயத்தில் நரகன் அந்த நரகாசுரன் விட்ட அம்புங்கிறது கிருஷ்ணர் மேலே படுறது. அவர் மயக்கம் போட்ட மாதிரி அவர் வந்து சும்மா நடித்து கொண்டு அப்படியே விழுந்து விடுகிறார். அப்புறம் சத்யபாமாவுக்கு கோபம் வருகிறது. தன்னுடைய கணவனை அவன் தாக்கி விட்டானே, காயப்படுத்தி விட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவள் போருக்கு போய் நரகாசுரனை அழித்து விடுகிறாள். இதனை கொண்டாடும் தினமாகத்தான் இந்த நரக சதுர்த்தி அப்படிங்கிறது இருக்குது. இந்த நேரத்தில் அன்றைய நாள் அப்படிங்கிறது அந்த நரகன் நரகாசுரன் இறந்து போனதற்காக அதை கொண்டாடும் விதமாக அப்படின்னா ஒரு தீய சக்தி அடியோடு அழிந்து போய்விட்டது, இனிமே நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்படுகிறது. அதை குறிக்கும் விதமாக ஒரு அசுர சக்தி போய்விட்டது அப்படிங்கிறத குறிக்கும் விதமாக வீடெல்லாம் அந்த தீபாவளிக்கான விளக்குகளை ஏற்றி ஒரு ஒளிமயமாக ஆக்கிவிடுவார்கள். அதுக்கப்புறமா எல்லாரும் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அந்த தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். வேறு எங்கே இருந்தாலும் அன்றைய நாள் எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க குடும்பத்தில். ஒரு குடும்பத்தினுடைய ஒற்றுமை, ஒரு யூனிட்டி, இணைப்பு அப்படிங்கிறது அன்றைக்கு ஏற்படுகிறது. இது வந்து ஒரு முக்கியமான தன்மையாக போற்றப்படுகிறது இந்த தீபாவளி நேரத்தில். வேறு எந்த பண்டிகைக்கும் ஒருத்தர் ரெண்டு பேர் வரலை அப்படின்னு சொன்னால் கூட அந்த நேரத்தில் தீபாவளிக்கு முந்தைய நாள் அப்படிங்கிறது எப்படியோ அவர்கள் எல்லோரும் ஒன்றாக வந்து சேர்ந்து விடுவார்கள். குடும்பமாக விடெங்கும் விளக்குகளை ஏற்றி ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக கொண்டாடுவார்கள். இந்த அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. இதுக்கப்புறமா மூன்றாவது நாள் அப்படி வந்து அன்றைக்கு தான் தீபாவளி அப்படின்னு வரப்போ லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிற ஒரு முக்கியமான பூஜை அன்றைக்கு செய்யப்படுகிறது. இதை நம்முடைய தமிழ்நாட்டில் எல்லோரும் கடைபிடித்தால் ரொம்ப நல்லது. தீபாவளியினுடைய பலன் எல்லாம் அந்த லக்ஷ்மி பூஜையில் தான் இருக்குது. அத்தனை பேரும் வளமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் செய்கின்ற அந்த லக்ஷ்மி பூஜை. நாம் அவ்வளவு தூரம் செய்கிறோமா அப்படின்னு சொன்னால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த தீபாவளியிலிருந்து நீங்கள் அதை செய்ய ஆரம்பித்தீர்கள் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக முன்னேற ஆரம்பிக்கும்.
இந்த லக்ஷ்மி பூஜை அப்படிங்கிறப்போ இதை வந்து ரொம்ப பெருசாக அப்படின்னெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. எல்லார் வீட்லேயுமே லக்ஷ்மி படம் இருக்கும். அதை சுத்தப்படுத்தி அதுக்கு முன்னாடி பூஜை அறையை சுத்தப்படுத்தணும். பண்ணிவிட்டு இந்த லக்ஷ்மி படத்தை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரம் இதை சொல்லலாம். இன்னும் என்னெல்லாம் உங்களுக்கு லக்ஷ்மியினுடைய பூஜைக்கானதெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் நீங்கள் செய்யலாம். இந்த லக்ஷ்மி பூஜையிலே உபயோகிக்கப்படுவதற்கு ரொம்ப முக்கியமானது வில்வ பத்திரம். வில்வத்தால் லக்ஷ்மியை நாம் வந்து அர்ச்சனை செய்யும் பொழுது அவள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாள். ஸ்ரீரங்கத்தில் பார்த்திங்கன்னா அந்த வில்வ மரம் அப்படிங்கிறது இருக்கும். தாயாருடைய அந்த சந்நிதிக்கு பக்கத்தில் அவள் அங்கே தான் அவதரித்தாள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடித்தமானது வில்வ பத்திரம். அதை வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். லக்ஷ்மி அஷ்டோத்திரம் வேறு என்னெல்லாம் தெரியுமோ அது. இது வந்து லக்ஷ்மியை பற்றி சொல்லும் பொழுது ஸ்வர்ண ஆகர்ஷண திரிசதி ஸ்தோத்திரம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண திரிசதி ஸ்தோத்திரத்தை நீங்கள் வந்து பூஜை செய்தால் அது வந்து 330 திரிசதி அப்படின்னு சொன்னால் 330 நாமாவளி. நீங்கள் அதை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு 6 மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுகிறது அப்படிங்கிறத நீங்களே ஆச்சரியமாக உணர்வீர்கள். இது ரொம்ப முக்கியமான நாள் நமக்கு. தீபாவளியை கொண்டாடுங்க, பட்சணம் சாப்பிடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் வந்து இந்த லக்ஷ்மி பூஜையை அனைவரும் செய்தால் நம்முடைய அந்த குடும்பம் அப்படிங்கிறது வளமான குடும்பமாக மாறும். அது வந்து ஒரு ரகசியமான வழிபாடு. நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மனதிற்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படும். எப்போவுமே லக்ஷ்மியை ஆராதிக்க ஆராதிக்க நாமே வந்து கொஞ்சம் அழகாகவே மாறிவிடுவோம். இந்த பூஜையை செய்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சிவன் பூஜை செய்பவர்கள் கம்பீரமாக இருப்பார்கள். நீங்கள் பார்க்கலாம் அதையே பிரத்யக்ஷமாக. அம்பாள் பூஜை செய்பவர்கள் ஒரு பெண்மையின் அழகோடு நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் பூஜை செய்பவர்கள் ஒரு விதமான தோற்றத்திலே இருப்பார்கள். பெருமாள் பூஜை செய்பவர்கள் அவர்களும் விஷ்ணுவை போல அழகாக இருப்பார்கள். இது வந்து நாம் என்ன நினச்சி பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அது நமக்கு திருப்பி வருகிறது. அதனால் இந்த லக்ஷ்மி பூஜையை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் நன்றாக பெருகும். அதனால் நீங்கள் அதை வந்து முயற்சி செய்து பாருங்கள். அதே மாதிரி நாராயண ஹிருதயம், லக்ஷ்மி ஹிருதயம் அப்படின்னு 2 ஸ்தோத்திரங்கள் இருக்குது. இதுவும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இதையும் நீங்கள் அன்றைக்கு விசேஷமாக செய்யலாம். முதல்ல லக்ஷ்மி அஷ்டோத்திரம், அப்புறமா வந்து நாராயண ஹிருதயம், லக்ஷ்மி ஹிருதயம், அதுக்கப்புறமா வந்து இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண துதி அப்படிங்கிறது, திருசதி. இதை இந்த மூன்றையும் நீங்கள் செய்து வில்வபத்திரம், மற்ற மல்லிகைப்பூ, வெண்மையான பூக்கள், மஞ்சள் பூக்கள் இதெல்லாம் வச்சு நீங்கள் அன்றைக்கு சாயங்காலம், திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நீங்கள் பூஜை செய்யுங்கள். ரொம்ப அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னா நான் மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நல்ல அருமையான நாளாக அது அமையும். உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக அற்புதமாக இருக்கும். நான்காவது நாள் அப்படிங்கிறது வந்து கோவர்தன பூஜையாக கொண்டாடுகிறார்கள். இந்த கோவர்தன பூஜை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அன்னக்கூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே உணவிற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இந்த கோவர்தனன் அந்த மலை, கிருஷ்ணர் வந்து அவருடைய அந்த பிருந்தாவனத்திலே ஆடி பாடி விளையாடுகிறார். அவரே வந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அவர் வந்ததால் அந்த எல்லாருக்கும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு வளம் எல்லாம். அந்த பால் கறக்கிறது அந்த மாடுகள், இவனுடைய அந்த குழல் ஊத ஊத அதுகளுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். ஸோ பால் நிறைய வரும் பொழுது அந்த வளம் தானாக பெறுகிறது. எல்லாரும் இந்த பூஜை செய்கிறது, இந்திரனை பூஜை பண்ணுறத எல்லாத்தையும் மறந்து போய் விடுகிறார். அந்த காலத்தில் இந்திரனை பூஜை செய்து கொண்டு இருந்தார்கள். மறந்து போனதால் இந்திரனுக்கு கோபம் வந்து விடுகிறது. இந்த கிருஷ்ணரால் தான் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிருந்தாவனத்தில் அப்படி மழையை பொழிய வைக்கிறான். அப்படியே எல்லாரும் நடுநடுங்கி போகிறார். பேய் மழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மழை பெய்யறது. அப்போது எல்லாரும் பயந்து போன உடனேயே நம்முடைய அந்த தேசமே போயிடும் போல் இருக்குது அப்படின்னு அவங்க எல்லாரும் கலங்கி போய் நிற்கும்போது கிருஷ்ணர் என்ன பண்ணுறார், எல்லாரும் பயப்பட வேண்டாம் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அங்கே கோவர்தன மலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையை அவன் இந்த சுண்டு விரல் நுனியால் அவன் பிடிச்சிக்கிறான், தூக்குறான், தூக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கிறான். ஒரு மலை, அதுக்கு கீழே இல்லை எல்லா மக்களும் வந்து சேர்ந்து விடுகிறார்கள். அந்த எல்லாரும் வந்து ஒன்றாக சேர்ந்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அந்த கிருஷ்ணனை இன்னும் எல்லோரும் ஆராதிக்கிறார்கள். இந்திரனுக்கு ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுறது. அவன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறான். வந்து அப்புறம் அவன் வணங்கி துதிக்கிறான் கிருஷ்ணனை. இந்த நாளைத்தான், அது நடந்த நாள் தான் இந்த நான்காவது நாள் அப்படிங்கிறது. அன்றைக்கு கோவர்தன பூஜை, கோ பூஜை இதெல்லாம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் கோவர்தன மலைக்கு நம்ம எங்கேயும் போக முடியாது. கிருஷ்ணரை பூஜை செய்யலாம். அதே போல் கோக்களை பூஜை செய்யலாம். கோ மாதாவை பூஜை செய்வது, ரக்ஷணை செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு புண்ணியம். ஏன்னா கோமாதாவினுடைய உடம்பிலே 33 கோடி தேவர்களும் இருக்கிறார்கள். லக்ஷ்மி இருக்கிறார், சரஸ்வதி இருக்கா, சிவன் இருக்கிறார், மகாவிஷ்ணு, எல்லாரும் இருக்காங்க. அதனால் நாம் வந்து கோவை அப்படி ரக்ஷணம் செய்து கொண்டு இருந்தோம். இப்போவும் நிறைய கோரக்ஷனை செய்து கொண்டு இருப்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி அவன் எல்லாருமா கோவர்தன மலைக்கு கீழே இருக்கும் பொழுது எல்லாரும் சமைச்சு எல்லாரும் சாப்பிட்றாங்க. அதுதான் அன்னக்கூட்டு அப்படிங்கிறது. அதன் நினைவாக இந்த கிருஷ்ணர் இருக்கின்ற ஸ்தலங்களிலே, அது தவிர சாதாரணமாக வீடுகளிலேயும் கூட நிறைய அன்னம் விதவித விதமாக சமைத்து எல்லோரும் குடும்பத்தோடு அவ்வளவு சந்தோஷமாக சாப்பிடுவார்கள். இது நான்காவது நாள்.
அடுத்தது ஐந்தாவது நாள் ரொம்ப அற்புதமான நாள். இதை வந்து பாய் தூஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இருக்கின்ற அந்த உறவை மேம்படுத்துவது. சகோதரன் சகோதரிக்கு கிஃப்டெல்லாம் கொடுப்பான், அதே மாதிரி சகோதரி சகோதரனுக்கும் கிஃப்டெல்லாம் கொடுப்பான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசுகளை பரிமாறிக்கொள்வார்கள், அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். இப்போ நீங்கள் இந்த 5 நாளையும் நீங்கள் நினச்சி பாருங்கள். குடும்பத்திற்காகவும் சகோதர சகோதரிகளுக்காகவும் தாய் தந்தையருக்காகவும், அதுக்கப்புறம் எப்படி படிப்படியாக போகிறது, இறைவி தேவிக்காகவும் கிருஷ்ணருக்காகவும், இப்படி 5 நாளுமே இங்கே ஆன்மீகத்தோடு இணைந்ததாக இந்த தீபாவளி அப்படிங்கிறதற்கு குடும்பத்தினுடைய மேம்பாட்டிற்காக இந்த தீபாவளி அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த மீம்ஸில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ எதுக்காக வந்து இந்த நரகாசுரனை கொல்லாமையே இருந்திருக்கலாம், நமக்கு இவ்வளோ செலவு வந்துருச்சே தீபாவளியால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிண்டலாக சொல்வது போல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அப்படி அல்ல. இந்த தீபாவளியை முறையாக இந்த மாதிரி கொண்டாடினால் நமக்கு வந்து இந்த வருத்தம்லாம் இருக்காது. ரொம்ப அழகாக நம்முடைய வாழ்க்கையினுடைய தரம், நம்முடைய உறவினர்களின் அந்த வந்து ஒற்றுமை, குடும்பத்திலே இருக்கின்ற அந்த பாசம், அன்பு, பிணைப்பு, நம்முடைய வளமை, இது எல்லாமே வந்து இந்த தீபாவளியில் 5 நாட்களும் நாம் இதை கடைபிடிப்பதால் நமக்கு கிடைக்கும். ஒரு ஆன்மீக பண்டிகையாக இந்த தீபாவளியை, குதூகலிக்கும் பண்டிகையாக தீபாவளியை நாம் கொண்டாடலாம். 5 நாளும் முடியலை அப்படின்னு சொன்னால் கூட அந்த தீபாவளி அன்றைக்கும் மறுநாளும் நாம் இந்த தெய்வீகமாக இவற்றையெல்லாம் கொண்டாடலாம். அமாவாசை அன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலே இந்த விரதம் இருப்பது, பூஜை செய்வது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கிறது. அதுவும் வந்து இந்த கேதார கௌரி விரதத்தை நிறைய பேர் செய்வாங்க. அவரவர்கள் வீட்டில் என்ன அந்த விரதம் நடக்கிறதோ அதை செய்யலாம். மற்றும் நம்ம இந்த லக்ஷ்மி பூஜையெல்லாம் செய்து வீடெல்லாம் அந்த தீப ஆவளி வரிசையை ஏற்படுத்தி இந்த வருஷம் நம்ம தீபாவளியை மிக மிக சிறப்பாக, சந்தோஷமாக, குதூகலமாக கொண்டாடுவோம். அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.